ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்துட்டு அரிசி குட்டியை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வந்துட்டு வெள்ளரிக்காவும் வெள்ளரி பழமும் விற்றுட்டு இருந்தாங்க. அவங்க ரெகுலராக வெள்ளரிக்காய் மட்டும்தான் விற்பாங்க. நான் அவங்கள்ட்ட வெள்ளரிக்காய் மட்டும்தான் வாங்குவேன். இன்றைக்கி பழமும் வச்சுருந்தாங்க. எவ்வளோன்னு கேட்டேன், 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லைன்ட்டு நானும் ஒரு பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பழம் போல் ரெண்டு பாதியாக கட் பண்ணி கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா முத்தின பழம், நல்லா பெருசாக இருந்துச்சு பழம். நிறைய சீட்ஸ் இருந்துச்சுங்க. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வெள்ளரி பழம் வந்துட்டு 50 ரூபா, அந்த வெள்ளரிக்காய் 50 ரூபா, 100 ரூபா மொத்தம் பார்த்துக்கோங்க. அது வந்துட்டு வெள்ளரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்றது. அதனால் வெள்ளரி பழமும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்துட்டு அதில் நாட்டு சக்கரை வெல்லம் சேர்த்து சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்துட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு வெள்ளரி பழம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நிறைய சீட்ஸ் இருந்துச்சா, அதை வந்துட்டு எடுத்து வெயிலில் காய வச்சு செடி முளைக்க வச்சு பார்க்கலான்ட்டு இப்போ அதை வந்துட்டு கலெக்ட் பண்ண ஒரு பிளேட்டில் எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு ஊனி வச்சா நல்லா செடி வளரும். நாங்கள் ஏற்கனவே முன்னாடியே ட்ரை பண்ணி அது மாதிரி காய் காய்ச்சி பறித்து சாப்பிட்ருக்கோம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா இது வந்து அவங்க வயலில் வந்து விளைஞ்சது. இது செடி வச்சுருக்காங்களாம் வயலில், அதுலேருந்து தான் பறிச்சுட்டு வந்து விற்கிறாங்க அந்த பாட்டி. அதனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற இடத்துல வாங்குறத விட இவங்கள்ட்ட வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ரெகுலராக அவங்கள்ட்ட வாங்குவேன். பழம் வந்துட்டு எப்போயாவது தான் வச்சுருப்பாங்க. அந்த பழம் சீசனில் மட்டும்தான் பழம் கிடைக்கும். நான் வந்துட்டு அந்த வெள்ளரி பழத்தை வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு எடுத்து வச்சு வெல்லம் போட்டு சாப்பிட போகிறேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டே இதுதான் காலையில். அடிக்கிற வெயிலுக்கும் வெயில் காலத்துக்கு வெள்ளரி பழம் வெள்ளரிக்காய்லாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அப்புறம் வந்துட்டு வெள்ளரி பழம் ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு இப்படியே சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்லாம், ஜீனி இருந்தாலும் சேர்த்து சாப்பிட்லாம். இனிப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது. இனிப்பு அதிகமானால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கம்மியாக தான் சேர்த்துக்கணும். நம்ம அதை வந்துட்டு வெல்லம் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே அது கரைய ஆரம்பிச்சிடும், கூழ் மாதிரி ஆகிடும். நான் லைட்டாக மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி சாப்பிட்றது. எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா எங்கே இருந்தாலும் எங்களுக்கு வெள்ளரி பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு வெள்ளரி பழம் பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வெள்ளரி பழம் வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிடுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.